பழனிவேல் வந்து மனசு கேட்காம பாண்டியனை போய் பார்த்து கூப்பிடுறாங்க. ஏன் மச்சான், என் மேல என்ன மச்சான் கோவம்னு கேட்க, வாயை மூடுறா, ஏமாத்திட்ட எங்களை, நீயே ரொம்ப நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டடா துரோகி அப்படின்னு அங்கே வீட்டில் எல்லாருமேவும் அசிங்கப்படுத்தி பழனிவேலை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. அங்கே போன உடனே சுகன்யா கேட்குறாங்க, அக்கா வேணும் மாமா வேணும்னு போனீங்கல்ல, என்னாச்சு? அவங்களோட சுயரூபத்தை பார்த்தீங்கல்ல, அதனால தான் சொன்னேன் அங்கெல்லாம் போக வேண்டான்னு. நீங்கள் எங்கே கேட்க போறீங்க? அதான் போய் பட்டா திருந்தட்டும்னு சொல்லி நானும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சுகன்யா சொல்கிறாங்க. உடனே இங்கே பழனிவேல் எந்த ஒரு இதுவும் சொல்லாமல் உள்ளே போகிறாரு. இங்கே பாருங்க மாமா, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. இப்போ அக்காவும் மாமாவும் உண்மையாலுமே இவர் மேலே அன்பு வச்சிருந்தா கண்டிப்பாக இதுக்கு வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதாண்டா ஆச்சு, உன் மச்சானை போய் கூப்பிட்டே இல்லடா, நாங்களும் என்ன அடிதடினா வரோம், நாங்கள் பாட்டுக்கு தானடா உனக்கு கடை வச்சு கொடுத்தோம் அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. அண்ணே, அவங்கள போய் நான் கூப்பிடலான்னு தானே போனேன், நான் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னேன்னு சொல்கிறாங்க. விட்றா, அவங்களோட சுயரூபம் என்னைக்கு தெரிஞ்சிச்சேன்னு விட்டுரு, இதுக்கு மேலே உன் பொழப்ப பாரு, என்னைக்குமே அவங்க காலுக்கு கீழேயா இருக்க முடியும், நீயும் சுயமா சம்பாதிக்க வேண்டாமா? அவங்க பின்னாடியே அலைஞ்சா நம்ம கையில 10 ரூபாய் நிக்கணும்லடா அப்படின்னு சொல்லி இங்க வந்து அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. பழனிவேல் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது செந்தில் வந்துட்டு இந்த பக்கம் அப்படியேவும் சரவணனுக்கு ஃபோன் பண்றாங்க. யாருமே வீட்டில் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரவணனுக்கு ஃபோன் போட்டு, என்னாச்சுனே, அங்கே மாமாவோட கடை திறப்பு விழாவுக்கு போனீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை செந்தில், நாங்கள் யாரும் போகலை அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. ஏன்னு ஏன் போகலை? மாமா எதுவும் சொல்லலையா? நான் நினச்சேனே மாமா சொல்ல மாட்டார்னு அப்படின்னு செந்தில் சொல்கிறாங்க. மாமா வந்து நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டார் செந்தில், அங்கே நம்ம கடை இருக்கிற அதே ரோட்ல தான் அவரும் கடை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செந்தில் இருந்துக்கிட்டு, என்னென்ன சொல்கிற, மாமா அப்படி பண்ணக்கூடிய ஆள் இருக்க மாட்டாருன்னு நான் நினச்சேன், ஆனால் எவ்வளோ அமைதியாக இருந்துக்கிட்டு இவ்வளோ ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி இங்கே செந்தில் கேட்க, அப்போ சரவணன் இருந்துக்கிட்டு எனக்கும் அதாண்டா ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு நேரில் வராங்க. சரவணனை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பைக்கில் அந்த கடைக்கே வராங்க. எங்கே தான் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கடைக்கே கூட்டிகிட்டு வர செந்தில் வேகமாக வராரு. தாய் மாமேன்னு சொல்லி உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சு நாங்கள் எங்கள் விஷயத்தை எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் நீ எங்கள் மேலே கொஞ்சம் கூட மரியாதை வைக்கல, தாய் மாமனா இருந்துக்கிட்டு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி பழனிவேலை கேவலப்படுத்துறாங்க. உடனேவும் சக்திவேல் சொல்றாரு, எங்க வந்து என்னடா பேச்சு பேசிட்டு இருக்கிற, நான் ஏன் நீங்க கடை வச்சிருக்கிற அதே ரோட்ல யாரும் கடை வைக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? யாருமே பொழைக்க கூடாது, நீங்க மட்டும்தான் பொழைக்கணும் அப்படிதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை விடுறாரு. அதை பார்த்த உடனே எப்படி நீ என் தம்பி அடிக்கலான்னு சரவணன் போக, என் அப்பாவை நீ எப்படி அடிக்கலான்னு குமார் வர, சுகன்யாவும் பழனிவேலும் மாறி மாறி தடுத்துட்டு இருக்காங்க. பழனிவேலுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அந்த குடும்பத்து மேல பயங்கர கோவம் வருது. டக்குன்னு நிறுத்துங்கடா போதும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாமா இவ்வளோ கேவலப்படுத்திட்டு துரோகம் பண்ணிட்டு எப்படி உன்னால நிம்மதியா இருக்க முடியுது அப்படின்னு சரவணனும் செந்திலும் மாறி மாறி மாத்துக்கட்டுல கேள்வி கேட்ட உடனே பழனிவேல் சொல்றாரு, ஏண்டா என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்க மாமா தானே நானு. என் அக்கா வாய்க்கு வாய் என்னை மூத்த புள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்? உங்களுக்கு முன்னாடி எனக்கு இல்லடா ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துருக்கணும். எனக்கு இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்தாங்களா? இல்லை நான் தான் எனக்கு அது வச்சு கொடுங்க இது வச்சு கொடுங்கன்னு கேட்டேனா? அதெல்லாம் எதுவும் பண்ணலை. இல்லை இங்க வேலை அவ்வளோ வேலை வாங்குவாரு, ஏன் உனக்கு தெரியாதா? அந்த வேலையை செய்ய முடியலன்னு சொல்லி தானே கவர்மெண்ட் வேலைக்கு போறேன்னு 10 லட்ச ரூபாய் கொடுத்து போனேன். அந்த வேலையை நான் மாடு மாதிரி சுமந்துக்கிட்டு இருந்தேன்டா. அந்த வேலைக்கு கூட 10 ரூபாய் கூட கேட்டு தாண்டா வாங்குவேன். அந்த மனுஷன் அப்படியும் என்கிட்ட மச்சான் என்ன கேட்டாரு? அந்த 1000 ரூபாய நான் தான் திருடிட்டேன்னு சொல்லி கேட்கல. அப்ப எனக்கு அசிங்கமா இருந்திருக்காது? அதையும் அவர் யோசிச்சு கேட்டிருக்கலாம்லடா. அந்த வீட்டில் சின்ன வயசுல இருந்து நான் அங்கே தான் இருக்கேன், அங்கே தான் எல்லாமே சாப்பிட்றது எல்லாமே. சம்பளம்னு கூட நான் வாயை திறந்து கேட்டதில்லடா. எனக்கு ஏதாவது தேவைப்பட்டா கேட்பேன், பணம் கொடுக்கலைன்னா அப்ப கூட நான் அமைதியாக தானடா இருந்திருக்கேன். ஆனா நீங்களும் உங்க அப்பாவும் சேர்ந்து எது சொன்னாலும் நான் தலையாட்டிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு நல்லவன், நான் எதுவுமே கேட்காம அண்ணன்க பேச்ச கேட்டு வந்தது உங்களுக்கு தப்பா தோணுதா? போதும்டா சாமி, என் அக்காவும் என் அக்கா பசங்களும் வேணும்னு நம்புனதுக்கு ரெண்டு பேரும் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் போதும். எனக்கு அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டீங்க. என் மேல நம்பிக்கை வைக்காம என்னைய வேண்டான்னு ஒதுக்குன நீங்க இனிமே எனக்கும் தேவையில்லை. இனிமே நீங்க எனக்கு வேண்டவே வேண்டாம். உங்க அம்மாவும் என்னை நம்பல, நீங்களும் என்னை நம்பல. மச்சான் மச்சான்னு இம்புட்டு நாளா என்னை பத்தின எல்லா விஷயமும் தெரிஞ்ச நீங்களே என்னை இப்படி வேண்டான்னு ஒதுக்கும்போது நான் மட்டும் எதுக்குடா நீங்க வேணும்னு நினைக்கணும்? எனக்கு யாருமே தேவையில்லடா. இனிமே ஏன் பொழப்ப நான் பாத்துக்கிறேன், உங்க பொழப்ப நீங்க பாத்துக்கங்க. உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க எல்லாரும் கிளம்பி போன உடனே இங்க தான் இப்படி பேசியிருக்க கூடாது, முதல் தடவையா அக்கா பசங்களோடையும் அக்காவோடையும் இவ்வளோ நம்ம வந்து பேசிட்டோமே அப்படின்னு ரொம்ப அழறாங்க. அப்பதான் அப்பத்தா வந்து என்னப்பா பழனி ஏன்பா இப்படி அழறேன்னு கேட்க, ஆத்தா அக்கா கிட்டையும் அக்கா பசங்க கிட்டையும் இப்படி பேசுற மாதிரி ஆயிடுச்சே ஆத்தா அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. நீ பேசுனதுல தப்பு இல்லடா, அதெல்லாம் அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், புரியாம உன்கிட்ட சண்டைக்கு வந்திருக்காங்க.
நானே தப்பு இல்லைன்னு சொல்கிறேன்ல, விடு, அம்மா இருக்கேன், உனக்கு எதுக்கு இனிமேல் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவ பின்னாடி போன இல்லை, அவ உனக்கு எதுவுமே செய்யலை எடுக்கலை, அதுக்கு மேலேயும் இதுக்கு நீ விட்டது சரின்னு விட்டுரு, உனக்கும் பொண்டாட்டி குடும்பம்னு வந்துருச்சு, அவங்க பிள்ளைங்கள மட்டும் அவங்க அது பண்ணி கொடுக்குறேன் இது பண்ணி கொடுக்குறேன்னு செய்யும்போது என் பிள்ளைக்கு நான் செஞ்சு கொடுக்கறதுல தப்பு இல்லை, இல்லை நீ இந்த கடையை நல்லா வருவ கடையில் அப்படி கடையை ரன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இடையில வந்துட்டு கோமதியை பார்க்குறாங்க. இங்கே அடித்து அனுப்புன உடனே கோமதி கோவமா அங்கேருந்து கிளம்பி வர அப்பதான் காந்திமதி பாட்டி நேராக போகிறாங்க. பார்த்துட்டு கோமதியை பார்த்த உடனே நெல்லு அப்படின்னு அங்கே கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. இப்போ கோமதி இருந்துக்கிட்டு, என்ன உன் பிள்ளைங்களும் நீங்களும் சேர்ந்து என் குடும்பத்தில் என் பசங்களெல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதான் அத்தனை பேர் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிங்களாமா செந்தில, சரவணனும் செந்திலும் வந்து சொன்னாங்க அப்படின்னு இங்க கோமதி சொன்ன உடனே, ஏய் போதும் நிறுத்துடி, என்னமோ உனக்கு மட்டும்தான் பேச தெரியும்னு பேசிட்டு இருக்க, எப்படியோ மனசுக்கு பிடிச்சவனோட அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாலும் என் புள்ள நல்லா இருக்கணும்னு தாண்டி நான் நினைச்சேன். அதே மாதிரி உன் தம்பி எனக்கு அக்கா தான் வேணும், அம்மா அண்ணன்கன்னு யாரும் வேண்டான்னு சொல்லி உன்னையவே தானடி இம்புட்டு நாளா அம்மாவா நினைச்சு உன் கூட இருந்துட்டு இருந்தான். அவனை போய் எப்படி நினைக்கிறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு? அதை கூட விடு, இம்புட்டு வருஷமா நான் தான் வளர்த்தேன் என் தம்பி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தியே, அவன் மனசு உனக்கு புரியலையா? சத்தியமா இப்ப வரைக்கும் கூட நான் சொல்றதெல்லாம் உண்மை. அவனுக்கும் தெரியாது, குடும்பத்துல யாருக்குமே தெரியாது, கடை அங்கதான் அவங்க அண்ணனுங்க ஆரம்பிச்சு கொடுக்குறாங்கன்னு அப்பதான் கூட்டிட்டு போய் காட்டும் போதுதான் எங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது உன் தம்பிக்கு எப்படி தெரியும்னு நீ நினைச்ச? அவங்க அண்ணனுங்க பண்ணதுக்கு அவன் என்னடி பண்ணுவான்? குடும்பமா சேர்ந்து அவனை இப்படி கேவலப்படுத்திட்டீங்கல்ல. இன்னொரு விஷயமும் சொன்னான், 1000 ரூபாய் காசு காணோன்னு சொன்ன உடனே என் புள்ள மேல திருட்டு பழி போட்டிருக்கிறீங்க, பெத்த அம்மாவா வளர்த்தேன்னு சொன்னீங்கல்ல, திருட்டு பழி எந்த புள்ள மேலையாவது போட்டா ஆத்தா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பான்னு நினைக்கிறியா? அக்கா வேற அம்மா வேறங்கிறத நீ நிரூபிச்சிட்டடி. இதுக்கு மேல என் புள்ளகிட்ட நீங்க பேசணும்னு அவசியம் இல்லை. நீங்க யாரோ நான் யாரோ, என் புள்ள இனிமே என் கூட இருந்துட்டு போறான், இனிமேலும் என் பிள்ளைய தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன் நீங்க கடை வச்சிருக்கிற அதே இடத்துல ஏன் இப்படி ஆரம்பிச்சு கொடுத்துட்டாங்களேன்னு நான் கூட வருத்தப்பட்டேன் தான். ஆனா நீங்கெல்லாம் வருத்தப்படுற மாதிரியா நடந்துக்கிட்டீங்க. இப்போ சொல்றேன், என் புள்ள அந்த இடத்துல கடை வச்சு நல்லபடியா வருவான். என்னமோ நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க தொழில் எல்லாமேவும் உங்ககிட்ட கத்துக்கிட்டு தான் வந்து துரோகம் பண்ணிட்டான் மாதிரி சொல்றீங்க. இங்க பாரு, கடை யாரு வேணாலும் எங்க வேணாலும் வைக்கலாம். நீ கூட பிறந்த பொறப்பையே சந்தேகப்பட்டுட்ட. 1000 ரூபாய் காசு எடுத்தேன்னு உன் புருஷன் சொன்ன உடனேயே நீ என் தம்பி அப்படி சொல்லாதேன்னு சொல்லியிருந்தேனா நீ அக்கா. ஆனா நீ அப்படியெல்லாம் கேட்கலையே.
இங்க பாரு, இனிமேலும் உன் குடும்பத்துல அவன் வாழ்ந்தது எல்லாத்தையும் மறந்துட சொல்லிடுறேன். நீங்களும் அவனுக்கு இனிமே எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. உங்க மேல அவன் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தானோ அதோட நானும் தான் உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், என் பிள்ளைய நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவீங்கன்னு. அதான் நான் சாகரத்துக்குள்ள கண்ணால பார்த்துட்டேனே, நீங்க என் பிள்ளைய எந்த மாதிரி நடத்திருக்கிறீங்க, எப்படி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னு. உன் புருஷனுக்கு தான் எதுவும் புரியாம சண்டை போடுறாரு, புரியுதோ புரியலையோ, ஆனா நீ அவனோட அக்கா தானே, நீ எப்படி இப்படியெல்லாம் பேசுன, உன் பசங்க எப்படி அப்படி பேசுனாங்க? இதுக்கு மேலேயும் என் புள்ள யாருக்கிட்டையும் கலங்கி நிற்க வேண்டாம். உங்ககிட்ட வந்து சம்பளம்னு கேட்டதில்ல, உன் பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க ஆசைப்பட்டா கூட உங்ககிட்ட வந்து பணம் கேட்டிருக்க மாட்டான். உன் பொண்டாட்டி திட்டினா கூட மச்சானுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சிருப்பான். எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி ஹனிமூன் அனுப்புறேன்னு சொல்லிட்டு உங்க பசங்களெல்லாம் அனுப்புனீங்களே, என் புள்ளையமும் மருமகளையும் நீங்க அனுப்புனீங்களா? இதுதான் நீங்க மூத்த புள்ளன்னு அவன் மேல வச்சிருந்த பாசமா? இங்க பாருங்க, உங்களை பத்தின விஷயம் எல்லாமே எனக்கு என் புள்ள சொல்லிட்டான். இதுக்கு மேலையும் என் புள்ளைக்கும் இனிமேலும் நீ எனக்கும் புள்ள கிடையாது. அவங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் நான் உன்னை நினச்சிக்கிறேன். இனிமேலாவது என் பிள்ளைய தொந்தரவு பண்ணாமல் போயிருங்க, அப்புறம் அவங்க அண்ணன்களாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. கோமதி அங்கேருந்து அழுதுகிட்டேவும் வீட்டுக்கு வராங்க. தம்பி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அம்மா சொல்கிறாங்க. நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோன்னு மனசுக்குள்ள அப்படியே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. தம்பியை நம்ம எதுவுமே பண்ணலையே, அங்கே அனுப்பணும்னு நினச்சோம் அனுப்பலை, சொல்லிக்கிட்டே இருந்தமே தவிர அவனுக்கு எதுவுமே செய்யலை, சம்பளம்னு அவன் வாயை திறந்து கேட்டதில்ல அப்படின்னு உட்காந்து ஃபீல் பண்ணுறாங்க. பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாரு, இனிமே உன் தம்பி இந்த வீட்டுக்குள்ளே வந்தான் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, தன்னோட அக்காவை பற்றி இங்கே பழனிவேலும் நினச்சிக்கிட்டு வருத்தப்படுறாரு. இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு நினச்சி வருத்தப்படும் போது சுகன்யா சொல்கிறாங்க, இப்பயாவது அவங்களோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி பழனிவேலை மனசு மாற விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க.